ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர் ஏன் இவ்வளோ சேஃபாக நம்ம இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் வந்து எல்லாமே உங்களுக்கு டெவலப் ஆக போகுது. ஸோ அந்த ஃபர்டிலைசேஷன்ன்றது, அந்த எக்கோ ஜாயின் பண்ணுறது, ஸ்பெர்ம் கனெக்ட், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
ம் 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 ம்
எல்லாருமே இப்போ நிறைய தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ அந்த ப்ராசஸ் வந்து உங்களுக்கு ஒன் ஆர் டூ டேஸில் குவிக்காக நடந்துரும். பட் அது கரெக்டாக ட்ராவல் ஆகி போய் யூட்ரஸில் செட்டில் ஆகணும். அதுக்கப்புறம் வந்து ப்ளசண்ட்டாக யூட்ரஸ் வந்து அதுக்கு சரியாக வந்து அடாப்ட் ஆகணும். அங்கேருந்து தொப்புள் கொடி சொல்கிறோம், ப்ளசண்ட்டாக அதெல்லாம் டெவலப் ஆகணும். அண்ட் அது அப்போது அதெல்லாம் டெவலப் ஆகும்போது அதுக்கேற்ற மாதிரி ஹார்மோன் ஃப்ளக்சுவேஷன்ஸ் பாடியில் இருக்கும். ஸோ இதெல்லாம் டெவலப் ஆகிறதுக்கு விமனோட ஹார்மோன்ஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இந்த ஹார்மோனில் கொஞ்சம் மேலே கீழே ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கலாம்.
ம்
அண்ட் பேபி க்ரோத்துக்கு வந்து நிறையா விஷயங்கள் தேவைப்படுது. ஸோ அயன் சப்ளிமெண்ட்ஸ் அம்மா கிட்ட இருந்து தேவை, கால்சியம், இதெல்லாம் நடந்து ஒரு குழந்தையா உருவாகிறதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு ஃபர்டிலைசேஷன் நடந்து ஜஸ்ட் ஒரு எக்கு மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். அதுலேருந்து உங்களுக்கு பேபி டெவலப் ஆகிறது தான் இந்த ஃபஸ்ட் ட்ரைமஸ்டர்.
அந்த Foetus growth.
ஆமாம், அந்த ஃபீட்டஸாக அது டெவலப் ஆகிறது ஃபஸ்ட் ட்ரைமஸ்டர். ஸோ இதெல்லாம் ப்ராப்பராக நடந்து முடியணும்.